வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். உளுந்தூர்பேட்டையில் அங்காள பரமேஸ்வரி அம்மன் மயான கொள்ளை திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பாளையம்பட்டு தெருவில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு மூத்த அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கும் மற்றும் அமைச்சார் கோவில் தெருவில் அமைந்து அருள் வழங்கும் தங்கை அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கும் மயான கொள்ளை திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த திருவிழாவில் அங்காள பரமேஸ்வரி அம்மன் மயானத்துக்கு செல்வதற்காக மயான காளி வேடமிட்டு மயான கொள்ளைக்கு செல்லும். அப்போது இந்த அம்மனுடன் கருப்பு காளி, பச்சை காளி, மஞ்சள் காளி, நீலக்காளி, சூரன், பாவாடைராயன் ஆகிய பத்துக்கும் மேற்பட்ட தெய்வங்கள் மயான கொள்ளைக்கு செல்வர். அம்மன் செல்லும் வழியில் லட்சக்கணக்கான பக்த கோடிகளும் பொதுமக்களும் வழியில் நின்று அம்மனை வழிபடுவார்கள். அப்படி வழிபட்டால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்பது ஐதீகம். பின்னர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் மயான கொள்ளைக்காக சுடுகாட்டிற்கு சென்று சுடுகாட்டில் பிணம் எரித்து சாம்பல் மற்றும் எலும்புகளால் ஒரு உருவம் கூட்டி வைக்கப்பட்டிருக்கும். சாம்பல் மேல் அமர்ந்து அம்மன் மயான தாண்டவம் ஆடி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும். அப்பொழுது சுடுகாட்டில் அம்மனுக்காக மொச்சைக்கொட்டை, சுண்டல், குழுக்கட்டை, சக்கரவள்ளி கிழங்கு மற்றும் பல வகையான பதார்த்தங்கள் அங்கு அம்மனுக்கு படைக்கப்பட்டிருக்கும். அப்படி படைக்கப்பட்ட உணவுப் பொருட்களை பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மற்றும் சுடுகாட்டு சாம்பலை பக்தர்களுக்கு பிரசாதமாகவும் வழங்கியும் பின்னர் ஒரு சிலருக்கு காத்து, சேட்டை, பேய், பிசாசு பிடித்தவர்களை அந்த மயான சுடுகாட்டில் கூட்டி வருவார்கள். அவர்களுக்கு அங்கு வைத்து அவர்களுக்குள் இருக்கும் ஆவிகளை அங்காள பரமேஸ்வரி அம்மன் விரட்டி அடிப்பதாக ஐதீகம் உள்ளது. ஜி த்ரீ செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் பி டி ஐயப்பன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.